நம்ம ஒரு சூப்பரான video தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் கோயில் தான் வந்திருக்கோம்.
திருப்பதியில் மாங்காய் மண்டி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறோம். மக்களே, அங்கே மக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, மாங்காய் மண்டி எங்கே இருக்குன்னு கேட்டால் மெயின் ரோட்டு ஒட்டினா மாதிரியே இருக்கும், அதை சொல்லிடுவாங்க. அங்கிருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டு தான். அந்த ரோட்டை பிடிச்சிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு மெயின் ரோட்டுக்கு வரும். இங்கிருந்து இந்த மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரே வழியிலேயே travel பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலோட ஆர்ச்சி உங்களுக்கு கண்ணில் படும். அங்கிருந்து நம்ம முருகர் கோயிலுக்கு அப்படியே போயிடலாம்.
Hi hello friends, welcome back to TR vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான video தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் கோயில் தான் வந்திருக்கோம். ஸோ முருகர் கோயில்னால் பார்த்தீங்கன்னா நார்மலான முருகர் கோயிலை மலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு முருகர் கோயில். ஸோ சூப்பரான முருகர் கோயில். ஸோ இந்த முருகர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த முருகர் கோயிலோட அடிவாரத்தில் நிற்கிறோம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ பைக் போகிற மாதிரி தான் வே இருக்குது. ஸோ படிக்கட்டு இல்லை, பைக் போகிற மாதிரி தான். ஸோ இதில் தான் நம்ம பைக்கில் மேலே போயிட்டு ஸோ அங்கே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே போய் சுற்றி பார்க்க போகிறோம். அவ்வளோதான் மக்களே, welcome back to TR vlogs. நீங்கள் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு like மட்டும் தட்டி விட்ருங்க. நீங்கள் like பண்ணால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு நம்ம சேனலை காட்டும். ஸோ வாங்க மக்களே, அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கேருந்தே நம்ம பைக்கில் அப்படியே மேலே ஏறி போக போகிறோம்.
மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு மேலே கிளம்பியாச்சு. இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இல்லை, சூப்பராக ஒரு பாதை போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. காரு பைக்கு எல்லாமே வர மாதிரி பிளான் பண்ணி இந்த ரோடை போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை மக்களே, இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பால தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு முதல் பேர் ஒன்று இருக்குது, ஸ்ரீ அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் வச்சுருக்காங்க. மக்களே, நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் திருப்பதிக்கு வந்துடுங்க. திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் travel பண்ணிங்கன்னா தனப்பள்ளி அப்படின்ற ஒரு கிராமம் வரும். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இந்த முருகர் அமைஞ்சிருக்காரு. திருப்பதி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அப்ளே குண்டா அப்படின்னு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் போயிட்டு தனப்பள்ளி வழியாக இந்த அப்ளே குண்டாக்கு பஸ்ஸு போதா அப்படின்னு கேட்டு அந்த பஸ்ஸில் ஏறுங்க. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக போகிற பஸ்ஸும் இருக்குது. ஸோ அப்படி போயிட்டீங்கன்னா நீங்கள் இங்கே இறங்க முடியாது. அதை மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பஸ் ஏறி இந்த முருகர் கோயிலுக்கு வரலாம்.
மக்களே, இப்போ நம்ம மலைக்கு வந்தாச்சு. இந்த மலை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாதையெல்லாம் சூப்பராக அமைச்சிருக்காங்க. ஸோ இங்கிருந்து இந்த பாதை மட்டும் பார்த்தீங்கன்னா மலைக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 800 மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ நம்ம பைக்லேயும் போகலாம், கார்லேயும் போகலாம், அழகாக நடந்தும் போகலாம். படிக்கட்டு இல்லை. ரொம்ப சூப்பரான வியூ பிளேசஸ்லாம் பார்த்துட்டே அப்படியே மலைக்கு ஏறினா ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் வரேன். மேலே போயிட்டு நான் உங்களுக்கு அதெல்லாம் சொல்கிறேன். வாங்க இப்போ அப்படியே மேலே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த ஒரு பாறை, பெரிய பாறை இருக்குது. ஸோ இது பக்கம் பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா பைக் பார்க்கிங் இருக்குது. ஸோ நம்ம வந்த வழி இதுதான். ஸோ இதுதான் நம்ம வந்த வழி. ஸோ இங்கேருந்து அப்படியே மேலே ஏறி போக போகிறோம். ஸோ இதுதான் கோயில், இங்கே தான் கோயில் இருக்குது. ஸோ இங்கேருந்து அப்படியே மேலே ஏறி போயிட்டு சாமியை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்படி நம்ம மேலே ஏறி வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை இருக்குது. பாறை இருக்கா? ஸோ இந்த பாறைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் இடம் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நடந்த தைப்பூசத்துலலாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. பைக் நிற்கிறதுக்கே இடமே இல்லை, அந்தளவுக்கு மக்கள் கூட்டம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பைக் நிற்கிறதுக்கான ஒரு பிளேஸு. ஸோ இதெல்லாம் நம்ம அப்புறமா வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வந்த வழியிலே போயிட்டு மேலே போக போகிறோம். ஸோ இதுதான் வந்த வழி. ஸோ இங்கேருந்து இப்படி மேலே போகலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ தனியாக இந்த மலைக்கு மேலே மட்டும் கோயில். ஸோ அதுவும் முருகர் கோயில்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு பின்னாடி ஒரு பாறை இருக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு பாறை இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பாறை, அப்படியே பாருங்கள் தனியாக நிற்கிது. அப்படியே எனக்கு பின்னாடி இருக்கிற பாறை தனியாக நிற்கிது.
மக்களே, மேலே வந்தாச்சு. மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கோயில். இந்த கோயிலோட பேக் சைடில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோயிலோட பேக் சைடில் இருந்து தான் ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு முருகரை தரிசனம் பண்ண முடியும். கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க, அழகாக இருந்தது. அதுக்கு இப்போ தான் லேட்டஸ்ட்டாக தான் பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே கோயில் புதுசாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட முன்னாடி மண்டபம். இந்த மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு வேல் வச்சுருக்காங்க. அங்கே தான் போயிட்டு நம்ம தீபம் ஏற்றணும், தேங்காய் உடைக்கணும்.
பார்க்கலாம். இதோ நாய்க்குட்டி இருக்குது. எட்டுன்னு போயிட்டா
அது பாருங்க, அப்பாவுக்கு பேன் பாக்குது.
எங்கே அங்கேயா
ஆமா, அங்க பாருங்க. பாருங்க, கொட்டை இருக்கும்.
தெரில. மக்களே, இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு 2 மரம் இருக்குது. ஸோ அந்த மரத்தில் பார்த்தோன்னா இலை அந்தளவுக்குமே இல்லை. ஆனால் வந்து சின்ன சின்ன இலை மாதிரி இருக்குது. அது இலையா பூவான்னு தெரில. ஆனால் கிட்ட போயிட்டு நம்ம கிள்ளிட்டு வந்து பார்த்தோம். பின்னாடி 2 மரம் இருக்குல்ல, ஸோ அந்த மரத்துலேருந்து இது இலை மாதிரியும் தெரில, பூ மாதிரியும் தெரில, காய் மாதிரியும் தெரில. ஆனால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து எடுத்துன்னு வந்து பார்த்தா ஏதோ ஒரு இலை மாதிரி தான் தெரியுது. உள்ளே ஒரு கொட்டை இருக்குது, கொட்டை மாதிரி இருக்குது.
இது பண்ணிக்கோ, கீழே போகுது, இது பண்ணிக்கோ. அது பொறுமையா போ.
முருகர் கோயிலை பார்த்தாச்சு, ரொம்ப சூப்பரான தரிசனம். ஸோ இந்த மலைக்கு மேலே இருக்க முருகர் பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் தரிசனம் தராரு. இன்றைக்கி திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே வந்திருக்கோம் முருகரை தரிசனம் பண்ண. சூப்பராக தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் எங்களுக்கு தரிசனம் கொடுத்தாரு. ஸோ ஆண்டி கோலத்தில் தான் அந்த சிலையே இருக்குது. சூப்பராக இருந்தது. ஸோ ஒரு துண்டை கட்டிட்டு பக்கத்தில் ஒரு கம்பு ஒரு வேலும் வச்சுட்டு நிற்கிற மாதிரி சூப்பராக அழகான ஒரு தரிசனம் சூப்பராக பார்த்தாச்சு. கோவிலும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. ஸோ இந்த தைப்பூசத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போது தைப்பூசம் முடிஞ்சதில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்திருப்பாங்கன்ட்டு எங்களுக்கு தெரியுது. ஏன்னா சுத்தமாக இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பார்க்கிங் வசதிக்கோ இல்லை மக்கள் நிற்கிறதுக்கோ ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே. நான் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்கேன். ஒரு அருமையான தரிசனம். இந்த மலைக்கு மேலே இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருப்பதியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது மக்களே. ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா திருப்பதியோட ஃபுல் வியூ அப்படியே பார்க்கலாம். ஸோ நம்ம திருப்பதி மலைக்கு மேலே போய் பார்த்தா கூட இந்த அளவுக்கு வியூ தெரியாது. ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு சரியான வியூ மக்களே, சூப்பராக இருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ முருகரை பார்த்தாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு. இங்கேருந்து நம்ம அப்படியே வீட்டுக்கு போகலாம். ஸோ நம்ம பைக் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இங்கே ஒரு பாறை இருக்குல்ல, தெரியுதா? இங்கே ஒரு பாறை இருக்குல்ல, பாறைக்கு பக்கத்தில் பைக் நிப்பாட்டிருக்கோம். ஸோ மேலே எடுத்துகிட்டு வரலாம், பட் இங்கே எல்லாமே வெயிலாக இருக்குது. சரி அங்கே நகலாக இருந்தது சொல்லிட்டு அங்கே நிப்பாட்டியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ சூப்பரான இந்த முருகர் கோயில் பயணம் சூப்பராக இருந்தது. ஸோ இனி தொடர்ந்து நம்ம சேனலில் வீக்லி அட்லீஸ்ட் 2 வீடியோஸாச்சு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறதா மறக்காமல் like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ அட்லீஸ்ட் like ஆச்சு பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போகிற video மற்றவங்களுக்குலாம் காட்டும். அவ்வளோதான். அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். நான் உங்கள் தியாகம். பாய்.